வணக்கம், என் பேர் கணேஷ். நான் ட்வின் ஃபிஷ் எனர்ஜிலேருந்து வந்திருக்கேன். எங்கள் ஆஃபீஸ் வந்து மதுரையில் இருக்குது. மதுரையிலேருந்து நத்தம் போகிற வழியில் விளாம்பட்டின்னு சொல்லிட்டு ஒரு கிராமம். அங்கே வந்து ஒரு விவசாயத்துக்கு 500 அடி போர்வெல்லுக்கு ஒரு 5HP solar பம்பை இன்ஸ்டால் பண்ணி கொடுத்துருக்கோம். வாங்க அதை பார்க்கலாம். இங்கே 340 வாட் பேனல் 17 பேனல் யூஸ் பண்ணியிருக்கோம். டோட்டல் அவுட்புட் வந்து பார்த்திங்கன்னா 5780 வாட் வரும் டிசி அவுட்புட்டு. பிராண்ட் வந்து யூடிஎல் பிராண்ட் யூஸ் பண்ணியிருக்கோம். Mono PERC full cell. Total out எடுத்துகிட்டு வந்து இங்கே இருக்க அந்த பம்ப் கண்ட்ரோலர் பாக்ஸில் கொடுத்துட்டோம். இதை வந்து ஒரு சோலார் டிசி ஐசோலேட்டர் வழியாக கொடுத்து இதோட அவுட்புட் எடுத்திருக்கோம். இதோட பர்பஸ் வந்து ஆன் அண்ட் ஆஃப் கண்டிஷனுக்கு தான். இந்த அவுட் எடுத்துகிட்டு வந்து இந்த விஎஃப்டி கொடுத்துட்டோம், வேரியபிள் ஃப்ரீக்வன்சி டிரைவ். இதோட மேக் ஐஎன்விடி மேக். இது இதோட ஃப்ரீக்வன்சி வந்து 43 ஹெர்ட்ஸில் ரன் ஆகிட்டுருக்கு. இது வந்து ஒரு டிசி பவரை வந்து பம்ப் ரன் ஆகக்கூடிய 3 பேஸ் ஏசி பவராக வந்து கன்வெர்ட் பண்ணி கொடுத்துரும். அது ஒரு 4 போல் ஐசோலேட்டர் வழியாக கொடுத்து பம்புக்கு கொடுத்துட்றோம்.
நல்ல ஃபோர்ஸாக இருக்குங்க.
இன்னும் கொஞ்சம் ஃபோர்ஸ் இருக்கும். அந்த இப்போ ஃப்ரீக்வன்சி ரேஞ்சு 36 40க்குள்ளே வந்துட்டு இருக்கு.
இங்கே அடிக்கல தண்ணி, இங்கே அடிக்கும்.
50லாம் போச்சுன்னா இன்னும் கொஞ்சம் ஃபோர்ஸாக இருக்கும்.
50 வந்துச்சுன்னா இங்கே அடிக்கும். உழப்பா உழப்பா தம்பி, 50 வரைக்கும் போகுங்க.
இது 500 அடி போர்வெல் வந்து இதில் டெக்ஸ்மோ V6 pump use பண்ணியிருக்காங்க. இது வந்து 3 பேஸ் ஏசி இண்டக்ஷன் மோட்டர் தான். இந்த கஸ்டமர் வந்து முதலே வந்து வாங்கிட்டாங்க. அவங்களுக்கு இந்த சோலார் வந்து ரன் பண்ணி கொடுக்கணும்னு சொல்லி நான் சொன்னதுனால நம்ம இதை பண்ணி கொடுத்துருக்கோம்.